துரோணர் கொல்லப்பட்ட பிறகு துரோணருடைய மகனா அஸ்வத்தாமன் இப்ப எங்க அப்பாவை கொன்னதுக்காக வேண்டி பாண்டவர்கள் உட்பட அவங்களுடைய படை முழுக்க கொன்றனா இல்லையா பாரு அப்படின்ட்டு நாராயணாஸ்திரம்னு ஒரு அஸ்திரத்தை விட்டான். இந்த நாராயண அஸ்திரம் எப்படின்னா எதிரில் இருக்கிற யாரையும் மிச்சம் வைக்காது. நம்ம இன்னைக்கு ஆட்டம் பாம், நைட்ரஜன் பாம், ஹைட்ரஜன் பாம்னு சொல்றது மாதிரி ஒரு டைப் வெப்பன் அது. எதிரில் இருக்கிற யாரையும் விட்டு வைக்காது. அப்போ எதிர் பக்கத்துலதான் யார் இருக்கிறா? பெரிய ராஜதந்திரி கிருஷ்ணர் இருக்கிறாரு. அவர் சொன்னாரு, ஆர்டர் போட்டாரு எல்லா படை வீரர்களுக்கும், நாராயணாஸ்திரம் எதுக்குற யாரையும் ஒண்ணும் பண்ணாது. ரூல்ஸ் அதாக்கும், எதிர்க்கிற யாரையும் ஒண்ணும் பண்ணாது. ஆனா எதுக்காத யாரையும், எதுக்குற யாரையும் விட்டு வைக்காது, எதிர்க்காத யாரையும் ஒண்ணும் பண்ணாது. அந்த ரூல்ஸ் அஸ்வத்தாவும் படிக்கல. அதனால எல்லாரும் ஆயுதங்களை கீழே போட்டு, நிராயுத பாணிகளெல்லாம் அது கொல்லாது, ஆயுதங்களை கீழே போட்டு மண்டிட்டு வணங்கி நில்லுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னாரு. எல்லாரும் கீழே போட்டாங்க. நம்ம பீமனுக்கு இதுக்கு நம்ம வண்டி போடுறது, அது அஸ்வத்தாமனுடைய ஆயுதத்துக்கு வண்டி போடுறதான ஒரு இது. அப்புறம் கிருஷ்ணர் ஓடி வந்து அவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டு வண்டி போட வச்சாரு அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. எப்படியானாலும் அந்த நாராயணாஸ்திரம் எல்லாரும் அதுக்கு வணங்குனதுனால, வணங்கினவர்களுக்கு அருள்றதுதான் கடவுளுடைய தன்மை, நாராயணனுடைய தன்மை. அதனால அந்த அஸ்திரம் யாரையுமே ஒண்ணும் பண்ணல, எல்லாருமே தப்பிச்சுக்கிட்டாங்க. அந்த அஸ்திரத்தை அப்புறம் எய்ய முடியாது, வீணா போச்சது, பிரயோஜனம் இல்லாம போச்சது. பாவம் அர்ஜுனன் வந்து ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப கரெக்டா படிச்சிருப்பான். இந்த லைனுக்கு இடையில கூட கரெக்டா படிச்சிருப்பான். இந்த அஸ்வத்தாமன் எப்பவுமே மக்கு பிள்ளை, அவன் சரியா படிக்கல. இன்னும் பல சந்தர்ப்பம் வரும்போது அப்போ நமக்கு தெரியும் அஸ்வத்தாமன் கொஞ்சம் மக்குதான் அப்படின்னு. அதனால அஸ்வத்தாமன் இந்த விஷயத்துல கோட்டை விட்டான்.